கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களே, அனைத்து அரசு அலுவலர்கள், இங்கே என்னோடு வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் நகர்மன்றத்தினுடைய தலைவர் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடனும், அதே போல அம்மா அவர்கள் இருந்த பொழுது மக்களை தேடி அரசு என்று சொல்லி மனுநீதி முகாம்களை எல்லாம் நடத்தி, அம்மா குறைதீர்க்கின்ற கூட்டங்களை நடத்தி மக்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் மனுக்களாக பெற்று அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று அந்த திட்டத்தை செயல்படுத்தினார்கள். மேலும் அந்த திட்டத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய கிராமங்களில மக்களிடத்தில் இருக்கக்கூடிய மனுக்களை பெற்று அந்த மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மனுக்களை பெற்றால் மட்டும் போதாது, மனுக்கள் பெறப்பட்ட மனுக்களை கணினியிலே பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அந்த மனுக்கள் மீது நாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பதையும் பதிவு செய்யப்பட வேண்டும். ஒரு மாத காலத்திற்குள் அதற்கு முடிவுகள் தெரிய தெரிவிக்கப்பட வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறார். நாங்கள் பெறக்கூடிய மனுக்களிலே ஐம்பது சதவீத மனுக்கள் முதியோர் உதவித்தொகை வேண்டும், விதவைகள் உதவித்தொகை வேண்டும் என்று கோரிக்கைகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதையெல்லாம் உணர்ந்த முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் எடப்பாடியார் இப்பொழுது தமிழகத்திலே மேலும் ஐந்து லட்சம் பேருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். புதியதாக ஐநூறு ரூபாய் உதவித்தொகை இருந்த பொழுது கரூர் மாவட்டத்தில பனிரெண்டாயிரம் பேருக்கு ஐநூறு ரூபாய் வழங்கி மாதந்தோறும் வழங்கி கொண்டிருந்தோம். ஆனால் மாண்பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆயிரம் ரூபாய் அறிவித்த பிறகு இப்பொழுது இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு நபர்களுக்கு மாதந்தோறும் நம்முடைய மாவட்டத்தில் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கி கொண்டிருக்கிறோம். மேலும் தகுதியானவர்கள் இருக்கிறார்கள், ஆதரவற்றவர்கள் இருக்கிறார்கள், விதவைகள் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் உணர்ந்துதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது மீண்டும் ஐந்து லட்சம் பேருக்கு தமிழகத்திலே உதவித்தொகை வழங்கப்படும் என்று ஆணையிட்டு அந்த மனுக்கள் எல்லாம் பெறுவதற்கான நிகழ்ச்சி தான் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.